Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆல்மோஸ்ட் ஒரு மந்தோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோங்க. ஸோ இந்த நாள் எப்படி இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன் மற்றும் பரிகாரங்கள், இதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சப்தமத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு நமக்கு ரொம்பவே சாதகமான பலன்களை தான் கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்ல, ராசிநாதன் வந்து நமக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ கிரகங்களினுடைய அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, வரிசைப்படுத்தப்பட்ட அஹ், கிரக நிலைகள். இதுல இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்துல சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமாக அமைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு உங்களுக்கு நிறைய காசு வரலாம், தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ இன்னைக்கு சஷ்டி திதியும் கூட உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. மறக்காம இன்னைக்கு முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி வரப்போகுது. அது உங்க குடும்பத்துல திருமண விஷயமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், இல்ல ப்ரமோஷனா இருக்கலாம், இடமாற்றங்கள், ரொம்ப வருஷமா பிரிஞ்சிருக்கிறவங்க ஸோ இடமாற்றம் வரலாம். இப்படிப்பட்ட பல நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரும். அண்ட் காலையிலேயே வரும்பொழுது இந்த நாள் பூராவுமே அந்த இனிப்பான செய்தியோட இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். இதை விட வேற என்ன வேணும் இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் வர்றதே நமக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அந்த சந்தோஷத்தோட இந்த நாளை நாம தள்ளிடலாம். எல்லா வேலையும் நமக்கு மடமடன்னு முடியும். அண்ட் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சின்ன ஏதாவது சாயங்கால நேரத்துல ஒரு தானம் மாதிரி பண்றது விசேஷம். அது அன்னதானமா இருக்கலாம், வஸ்திர தானமா இருக்கலாம். ஸோ அது ஏதாவது ஒரு கோவில்களுக்கு போய் நீங்க கொடுக்கலாம், இல்ல உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாருக்காவது கொடுக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல விசேஷமான செய்தி காத்திருக்கிறது. இந்த விசேஷமான செய்தியில என்ன உங்களுக்கு ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து முகூர்த்த நாள். இந்த வெள்ளிக்கிழமை வந்து நிறைய பேர் நிறைய கல்யாணங்களுக்கு போகலாம், ஆஹ் நிறைய பேரை நம்ம சந்திக்கலாம். ஸோ இந்த மு நீங்க எங்கேயாவது இன்னைக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு போறீங்க, ஒரு ரிசப்ஷன் போறீங்க, ஒரு கல்யாண வீடு போறீங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் போறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுபங்கள் முடிவெடுக்கிறதோ இல்லை நிச்சயம் பண்றதுக்கான ஒரு தருணமோ இன்னைக்கு வரலாம். அது நம்ம எதிர்பார்க்காத விஷயமாக கூட இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள், சில அனுபவங்கள் இன்னைக்கு நமக்கு வரும்பொழுது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு டே. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ வியாபாரிகள் கடன் வாங்குவதை சற்று கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கடன் கொடுப்பதிலேயும் நீங்க வந்து கவனமாக இருக்கணும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல வருமானங்கள் வந்தாலும் கூட கொஞ்சம் நமக்கு நிறைய செலவுகளும் காத்திருக்கிறது. எதிர்பாராத விதமா இப்போ உங்க அண்ணனோ தம்பியோ கூட பிறந்தவங்களோ வந்து ஒரு அஞ்சு ரூபா கூட பத்து ரூபா கூட அப்படிங்கும் பொழுது நம்ம இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். பத்து ரூபா கேட்டாலும் நம்ம ஒரு அஞ்சு ரூபாயாவது கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ உங்க மற்ற உங்களுடைய குடும்பத்தாருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம், மறுப்பும் சொல்ல முடியாது. ஸோ இதுல உங்களுக்கு அது திரும்பி வருமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இன்று மற்றபடி கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பிளான் பண்ணுவோம். காலைல எழுந்தோடனே இவங்களுக்கு ஃபோன் பண்ணணும், இவங்களை போய் மீட் பண்ணணும், இந்த வேலையை நான் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு லிஸ்ட் ஆஃப் ஷெட்யூல்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம வச்சிருப்போம். அப்படி இந்த ஷெட்யூல் வந்து நம்ம பண்ணும் பொழுது இன்னைக்கு ஆஹ் சில விஷயங்கள் நம்மளால பண்ண முடியாமல் கூட போகலாம். இது உங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைப்போம், திடீர்னு ஒரு பல்லு வலி வரும். இந்த பல்லு வலி, தலைவலி, வயிற்று வலி மட்டும் எப்ப வரும்னே தெரியாது. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நம்ம போகும்பொழுது நம்மளை வந்து ரொம்ப ஆஹ் அந்த வேலையை பண்ண விடாம பண்ணிடும். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமா நம்ம ஒரு விஷயம் இன்னைக்கு பண்ணணும் அப்படிங்கும் பொழுது ஆரோக்கியத்துல ஏதாவது பாதிப்புகள் வரலாம். ராசியிலேயே சூரியன், கேது, புதன் இருக்கறனால நான் சொன்ன மாதிரி பல்லு வலியோ தலைவலியோ இல்ல ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரலாம். எச்சரிக்கை தேவை. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வேலைகளை தொடங்குவது ரொம்ப நல்லது. சஷ்டி திதி சுக்கிரவாரமா இருக்கிறதுனால நீங்க ஒரு செதறுக்காய் போட்டு கூட நீங்க பண்ணலாம். ஆஹ் கன்னிராசி அன்பர்களுக்கு மனசுக்கும் ரொம்ப நிறைவா இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ இன்னைக்கு நீங்க எந்த விதமான ஒரு டென்ஷனும் இல்லாத ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல வெற்றி செய்தி காத்திருக்கிறது. நம்ம ஏதாவது ஒரு ப்ராஜெக்டுக்கு ப்ரொபோசல் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுவோம். ரெண்டு மாசம் இருக்கும், மூணு மாசம் இருக்கும். நமக்கே சில ஹோப்லாம் விட்டு போயிடும், இதுக்கு மேல எங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான நம்ம ஒரு ஹோப்லெஸ்ஸா இருக்கக்கூடியதை திரும்பவும் நமக்கு ஹோப்ஃபுல்லா ஆக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். எதிர்பாராத சில விஷயங்கள் இன்று உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான நிகழ்வுகள், அற்புதமான ஒரு மன சந்தோஷங்களை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாத ஒரு நாள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப பாரங்கள் வந்து தீரும். ஆஹ் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயங்கள், அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு நமக்கு நன்மைகள் தருவதாகவுமே அமைகிறது. ஸோ இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தனுசு ராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஏழாம் இடத்தில் குரு மற்றும் எட்டாம் இடத்தில் சுக்கிரன். இந்த காம்பினேஷன் வந்து கொஞ்சம் அப்பப்போ நமக்கு லவ் லைஃப்ல ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி வந்துட்டே இருக்கும். ஸோ இது எல்லாம் வந்து நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். திருமண விஷயங்களும் நமக்கு கை கூட வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து காதல் வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய ஒரு ரொமான்டிக்கான ஒரு டேயை வந்து கொடுக்கலாம். பாக்கியத்தில் செவ்வாய் மற்றும் பத்தாம் இடத்தில் சந்திரன். கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும் அலுவலக ரீதியாக. ஆஹ் புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு நல்ல ஒரு ஆஹ் மனதில் சந்தோஷமும் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு அனுபவபூர்வமான ஒரு நாளாக அமையும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. ராசியில் ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது இந்த தன லாபத்தை பெருக்கவும் மற்றும் வியாபாரத்தை பெருக்கவும் ஏற்படக்கூடியதாகவே அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாள், உயர்வையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்று இவர்கள் எதிலேயுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மன சஞ்சலங்கள் ஏற்படலாம் அல்லது குடும்பத்தில் இருப்பவர்களால் சில மன கஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆஹ் முடிந்த வரையில் இன்றைய நாளில் உங்களினுடைய கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளவும்.